1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் நாள் விருதுநகரில் பிறந்தார். குமாரசாமி நாடாரும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். இவரது 6 வயதிலே தந்தை இழந்ததால் பள்ளி படிப்பை தொடர முடியவில்லை. நாட்டையும் நாட்டு மக்களையும் ஆண்டவர் ராஜா, மக்களுக்காக நாட்டை ஆண்டவர் ராஜாதிராஜா நமது காமராஜர். கற்க நன்றே கற்க நன்றே பிச்சை புகுனும் பிச்சை புகிலும் கற்க நன்றே என்று கூறியவர் நம் காமராஜர். பிச்சை எடுத்தாவது உங்களை கல்வி பயில வைப்பேன் என்று கூறியவர் நம் பெருந்தலைவர் காமராஜர். நன்றி.
ஆண்டுகள் தமிழகத்தின் முதல்வர். திருமணம் செய்து கொள்ளாமல் தன் வாழ்நாள் முழுவதும் மக்கள் பணியாற்றிய காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோதும் தன் வாடகை வீட்டிலே வசித்தார்.
அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார்.
இந்திய அரசியலில் கிங் மேக்கர் என்ற புகழுக்கு இலக்கணமானவர். அவர் தம் அயரா உழைப்பால் ஏழைகளின் இதயங்களில் எல்லாம் குடியிருக்கும் தெய்வமாக விளங்கினார். பெருந்தலைவர் காமராசர் சின்னஞ்சிறு வயது முதலே தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்துக் கொண்டவர். தம் இடைவிடா உழைப்பால் தமிழக காங்கிரஸ் தலைவராகவும் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராகவும் விளங்கினார். தமிழகத்தின் ஒப்பிலவற்ற முதலமைச்சர் ஆனார். நன்றி.
சபரி போடா.